கருப்பசாமி மறுபடி எந்த ஊர்? ஆந்திரா போயிடுச்சு. குறி ஒன்று.
இஷ்டம்
அப்படியே போய் காலில் விழுந்துட்டு வா. அப்படியாப்பா, சரி. கருப்பசாமி, உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா இப்போ கண்ணாடி மாதிரி எல்லாம் நொறுங்கி போய் கிடக்குதுப்பா.
ஆமாம் சாமி.
பையனோட வாழ்க்கையும் சரியில்லை, பொண்ணோட வாழ்க்கையும் பார்த்தா பெருசாக எதுவும் கண்ணுக்கு தென்படலை. நம்மளும் வாழ்ந்த வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒப்பர் இருக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்குது. அப்படி தானே?
ஆமாம்.
அதனால் எந்த சொல்லி குத்தத்தை சொல்லி சாமியை கும்பிட்றதுன்னு உனக்கே தெரியல. ஆக மொத்தம் எனக்குள்ள பிரச்சனையை நீ தீர்த்து கொடுத்தரணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி என்னை வந்து பார்த்துருக்கேன். அதே போல் கருப்பசாமி உனக்கு இன்னையிலேருந்து அதுக்கு ஒரு முடிவு பண்ணால் போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தரேன், மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போலயே உனக்கு நோய் நொடி இல்லாமல் முதல்ல டிப்ரெஷன் இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்து உன்னோட மகளை முதல்ல குணப்படுத்தி கொடுக்கணும். அப்படி தானே? நான் கொடுக்குற கனியை உள்ளுக்கு கொண்டு சாப்பிட கொடுத்துட்றியா? சரி, கொடுத்துட்டு அடுத்த பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அடுத்த வியாழக்கிழமை வரணும். எப்போ வருவேன்?
கவர்மெண்ட்
பௌர்ணமிக்கு வந்துடுறியா? அதே போல் நான் கனி கொடுத்துட்டு போகிறேன்.
ஆமாம் சாமி.
முதல்ல உன் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஓடி போய் பார்த்து அதில் இருக்கிற பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து உன்னோட மகனையும் அவனையும் படிப்படியாக உனக்கு சரி பண்ணி கொடுத்து,
ஆமாம், படிப்பு லாயருக்கு படிப்பு
அதைத்தான் நானும் சொல்கிறேனே, எல்லாமே சரி பண்ணி கொடுத்து படிப்பு இருந்து என்ன பண்ணுறது?
கொஞ்சம் கனவுல இருக்கு சாமி, உடம்பு உதிர மாதிரி.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். உனக்கு அந்த குழப்பத்தை எல்லாமே உனக்கு இன்னையிலேருந்தே தீர்த்தாச்சு. சரியா? அதில் எந்த வித குழப்பம் இல்லை. மொதல் உன்னோட பொண்ணோட விஷயம், அதுக்கு முதல்ல உடல்நிலையில் சரி பண்ணி கொடுத்து நிம்மதியாக வேலைக்கு போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு கருப்பசாமி உனக்கு நான் பண்ணணும். அப்படி தானே?
ஆகட்டும்.
அதனால் மொதல் விஷயம் அதை பண்ணிடுவோம்.
சரி.
இரண்டாவது உன் மகனுக்கு, மூணாவது குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நல்லபடியாக சரி பண்ணி கொடுத்துறேன். வர்ற இந்த கார்த்திகை இல்லை, அடுத்த கார்த்திகை வர்றதுக்குள்ளே நீ எதிர்பார்த்த மாதிரி பதினோரு மாதம் முடிகிறதுக்குள்ளே நீ நினச்ச மாதிரி எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நான் நிம்மதியாக இருக்கிறேன் கருப்பசாமி அப்படிங்கிற அளவுக்கு நான் உருவாக்கி கொடுத்துறேன். எனக்கு வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு ரெண்டு டைம் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும். சரியா? வர்ற கார்த்திகை வரைக்கும் தவறாமல் வந்து பார்த்துட்டு போ.
ஆமாம்.
நீ நினச்சது போலயே உனக்கு நான் கருப்பன் கூட இருந்து உனக்கு படிப்படியாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன். அப்படி பண்ணி கொடுத்தா போதுமா? கிட்டவா.
அஞ்சு கனி கொடுத்துட்டு போகிறேன், சரியா? இந்த அஞ்சையும் என்ன பண்ணுற அப்படின்னா டெய்லி பகுதியை சாப்பிட சொல்லணும், பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடணும், சரியா?
சரி சார்.
யாருக்கு
பொண்ணு.
இது அஞ்சு நாளைக்கு இதை தொடர்ந்து பண்ண சொல்லு.
சரி
அஞ்சு நாள்லேயே முதல் கட்ட மாற்றம் வந்துடும், சரியா?
சரி.
அதே போல் கருப்பசாமி என் பேரை சொல்லி இதை கொண்டு நிலப்படியில் கட்டிட்டு சாம்பலை ரெகுலராக நீ வச்சுக்க.
சரி சரி.
நான் கருப்பசாமி இன்றைக்கே கூட வந்து உன் படிவாசலுக்கு உன் கூடவே நான் வந்துடுறேன். வந்து இன்னையிலேருந்து உன் பிரச்சனையை படிப்படியாக தீர்த்து கொடுத்து
பையனுக்கு பையனுக்கு
நான் தான் சொல்லிட்டேனே, இன்னையிலேருந்து குழப்பம் இல்லாமல் வச்சுக்குவேன். ஆனால் முதல் உன் பொண்ணுக்கு தான்.
சரி
அடுத்தது பௌர்ணமிக்கு வரும்போது உன் மகனுக்கு நானாக உனக்கு கூப்பிட்டு சொல்கிறேன்.
சரி.
அவனையும் உனக்கு குணப்படுத்தி நிம்மதியான வாழ்க்கை அடுத்த பதினோரு மாதத்துக்கு உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். தைரியமாக போ, கூடவே வரேன்.
பாதத்தோட
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி சரிப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி.
அதுக்கு தான் ரெண்டு ரூபா செலவு. இந்த அஞ்சு ரூபாய்க்கு தண்ணி அடிக்கணும்.
கருப்பசாமி மறுபடியும் ஈரோடு போயிடுச்சு.
நீங்கள் போடக்கூடாது, சொல்கிறது மட்டும்.
சமையல் கான்ட்ராக்ட் வேலையப்பா அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
ம் இந்த பத்திரமா வச்சுங்க, அது கூட சேர்ந்து தான் கரண்ட் போயிடும். புரிஞ்சுதா? பத்து பத்திரம்
கருப்பசாமி அப்படியாப்பா, சரி
கிருஷ்ணன் இல்லையா?
சரி, நீ பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் சரிப்பா.
யாரும் இல்லையா?
அதனால் கருப்பசாமி ஓடி போய் உன் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். முன்னாடி வந்து உட்கார். உன் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்.
சரி
ஒரு காலத்தில் நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தோம், அப்படி தானே?
சரி
அதனால் இப்போ எல்லோரும் நாலு பேர் பேசுகிற அளவுக்கு இப்போ நம்ம நிலமை ஆகிப்போச்சு. அதனால் இப்போ வேலையும் பார்த்தா ஓடி போய் பார்த்தா வேலையும் இல்லை, அதனால் வருமானமும் இல்லை. அதனால் ஒவ்வொரு பொருளாக வீட்டை விட்டு தான் போகுதே தவிர உள்ளே வர்றதுக்கெல்லாம் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. அதனால் கருப்பசாமி மீண்டும் முன்னொரு வாய்ப்பு உனக்கு நான் வேலையை அமைச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து என்னால் வேலை செய்ய முடியல அப்படிங்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதே போல் நான் அமைச்சு தரேன், போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு போகிற இடத்துல ரேட்டு பேசுனா சரின்னு ஒத்துக்கணும். உனக்கு பழைய ஆளுகள்லாம் உன்னை கூப்பிடணும், அப்படி தானே?
சரி,
இன்னும் கிட்டவா
பக்கம் போய் பாருங்க.
இந்த இதை பிடி.
அதே போல் கருப்பசாமி இன்னையிலிருந்து எந்த இடம் போனாலும் உனக்கு வேலை இல்லைங்காமல் வருமானத்தை அடுத்த மூணாவது நாள்லேருந்து உனக்கு கொடுத்துட்றேன்.
ம்.
சரிங்க
சரியா?
சரி.
வர்ற திங்கக்கிழமையிலேருந்து நல்லாவே இருக்குது, ஒன்றும் பயப்பட வேணாம்.
சரிங்க சரிங்க
எனக்கு வர்ற திங்கக்கிழமை அன்னைக்கு
சரிங்க
பழைய ஆளுகளை எல்லார்ட்டையும் போய் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்துடு.
சரிங்க சரிங்க
அவன் கூப்பிட்றான் கூப்பிடல, சும்மா ஒரு ரவுண்டு மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடு. அதுலேருந்து கருப்பசாமி உன்னை எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்ல வேலையை அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி சமையல் கான்ட்ராக்டர் நீ ஃபோன் பண்ணி கூப்பிட கூட தேவையில்லை, தானாக அவனே கூப்பிட்ற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்து
ஏய். சரி.
சரிங்க
நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி கடன்லேருந்து மீட்டு கொடுத்து நகையிலேருந்து எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே திரும்பி மறுபடியும் நீ சம்பாரித்து எடுத்து கொடுக்குற அளவுக்கு உனக்கு நான் கருப்பம் உருவாக்கினா போதுமில்ல.
சரிங்க ஆமாங்க சரி சரிங்க
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை.
போதும் சரி.
சரியா?
சரி
எனக்கு நாளை மறுநாள் என்னை வந்து பார்க்கணும்.
சரிங்க
சரிங்க.
எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வா.
சரிங்க
சரிங்க.
இங்கே வந்து எனக்கு பொங்கல் வை.
சரிங்க
சரிங்க.
சரியா? எனக்கு வந்து இனிப்பு கொடுத்துட்டு போ.
சரிங்க
அதுக்கு அடுத்த ரெண்டு நாள்லேருந்து திங்கக்கிழமையிலேருந்து நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு வேலை அப்படியே படிப்படியாக படிப்படியாக ஒரு முப்பது நாளைக்கு ஒரு ஸ்லோவாக இருக்கும்.
சரி சரி சரி
அதுக்கு மேலே நீ வந்து ஆள் போட்டு வேலை செய்கிற மாதிரி அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி
அதே மாதிரி இன்னொரு பக்கம் வேலைக்கு போனால் அதுவும் வந்து கேண்டீன்லேயும் ஆன முன்னேற்றம் எதுவும் கண்ணுக்கு தெரியல, இருந்தாலும் அதுவும் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சரி
நாலு பேர்த்து போல் அடுத்த தை முப்பது முடிஞ்சு மாசி பிறக்கிறதுக்குள்ளேயே உனக்கு வேலையெல்லாம் இல்லைங்க நல்லா ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு மனசு திருப்தி ஆயிரும்.
சரி சரிங்க சரி
அதே மாதிரி பங்குனி சித்திரை முடிஞ்சு வைகாசி பிறக்கிறதுக்குள்ளே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எப்படி போச்சு அதே மாதிரி திரும்பி வர்ற மாதிரி பண்ணி கொடுத்து
சரி சரிங்க சார்.
சரிங்க.
நாலு பேர் இப்போ கேவலமாக பேசுகிற நிலைமையில் நம்ம இருக்கிறோம்.
ஆமாங்க சார்.
இன்னையிலேருந்து கருப்பசாமி நாலு பேர் அட இப்படி இருந்தவன் மறுபடியும் இப்படி மறுபடியும் ரெடியாகி வந்துட்டான் அப்படின்னு மறுபடியும் பழைய நிலைமைக்கு சொந்த பந்தமெல்லாம் தொலாவி வர அளவுக்கு உருவாக்கினா போதுமில்ல.
சரிங்க சரிங்க சார்.
நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன். ஒரு அம்மாவாசைக்கு என்ன வந்து பாரு.
சரி சரி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா?
ஆ இங்கே எதுக்கு?
சரி
எனக்கு வச்சுக்கிறேங்க.
சரி. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் போயிடுச்சு.
பேசுக்கு என்னங்க என்ன எடுக்கிறீங்க? கை எப்படிங்க? நான் அங்கே கேட்டுருக்குறேன், உங்களை என்ன கேட்குறேன்.
இதில் மெடிக்கல் வச்சிருக்கிறது யாருப்பா? மெடிக்கல்
போங்க.
அப்படியே போய் காலில் விழுந்துக்கோங்க. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்ப்பா. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நீ எதிர்பார்த்தது போல் என் மகன் வந்து என் மகன் லாயர், அப்படிதானே? அதே போல் கருப்பசாமி நானும் நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு நாலு பேர்த்து போல் ஒரு கல்யாணம் பண்ணணும், அப்படி தானே?
ஆமாம்.
அதனால் இப்போ கொஞ்சம் வேறு ட்ராக் மாதிரி போயிட்டுருக்குது.
ஆமாம்.
அதனால் நம்ம சொன்னால் என் பர்மிஷன் இல்லாமல் பண்ண மாட்டேன்றா, இருந்தாலும் எனக்கு மனசுக்கு ஒப்பலை என்னடா.
ஆமாம்.
அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியாக நீ பார்த்து தாயும் தகப்பனும் எனக்கு நீ பார்த்து மூச்சா போதும், அதனால் நீ பார்த்து சொன்னீன்னா சரிப்பா, நான் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு நீ சொன்னால் சரின்னு கேட்டால் போதுமா?
போதும் சார்.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி நீ பார்த்து கல்யாணம் பண்ணுற அளவுக்கு கருப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்து உன் பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பு உனக்கு உருவாக்கினா போதுமா?
சரி சார். போதும்.
அதே மாதிரி அமைச்சு தர மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
ஆமாம்
சரிப்பா சரி. அதே போல் கருப்பசாமி ஒரு அஞ்சு மாத காலத்துக்கு அந்த கல்யாணத்தை பேச்சு நீ பேச்சு எடுக்கக்கூடாது, சரியா?
சரி சார்.
கல்யாணத்தை பேச்சு நீ எடுக்க வேணாம். நீ எதிர்பார்த்த மாதிரியே கருப்பசாமி அஞ்சு மாதத்துக்குள்ளே அவனை முழுசாக மாற்றி அவன் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே இப்படி வந்துடும், சரியா?
ஓகே சார். சரி சார்.
வர வச்சு அவனே வேண்டான்ட்டு வெளியில் வந்துடணும். நீ சொன்னாலும் அப்போ கேட்குற மனநிலைமை இல்லை அவன், அப்படி தானே?
கண்டிப்பாக சார்.
அதனால் அவனாக முடிவெடுத்து வரணும். அதுக்கும் கருப்பசாமி இன்னையிலேருந்து அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன்.
சரி சார்.
கல்யாணத்தை நாய் அஞ்சு மாதத்துக்கு பேசக்கூடாது, சரியா?
கண்டிப்பாக சரி சார்.
எனக்கு நாளை மறுநாள் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வேணும், வாங்கிட்டு வந்து கொடுத்துரு.
அமாவாசை சரி.
அஞ்சு மாதத்துல உனக்கு தகுந்த மாதிரி உனக்கு மாற்றி கொடுத்துட்றேன். அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே நான் கல்யாணத்தையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன்.
பாதம் போடாதீங்க.
அதில் எந்த வித கவலையும் பட வேண்டாம், சரியா? மகன் அவனுக்கு கொண்டு கனி கொடுக்க முடியுமா?
வருவாங்க சார். வாரம் வாரம்
இதை வந்து சாப்பிட்றதுக்கு உள்ளுக்கு கொடுத்துடணும்.
தண்ணியில் ஜூஸ் மாதிரி
ஜூஸ் மாதிரி போட்டு கொடுத்துரு. எல்லாரும் குடிக்கணும், ஆனால் அவனுக்கும் கொடுக்கணும். தனிப்பட்ட மாதிரியே டவுட் வர்ற மாதிரிலாம் கொடுக்க வேணாம்.
அது தனித்தண்ணி
மொத்தமாக போட்டு கொடுத்துரு. கருப்பசாமி அவனுக்கு இன்னையிலேருந்து அவனுக்கு மனமாற்றத்தை கொடுக்கணும், நம்ம சொன்னபடி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் வேண்டி என்னை வேண்டி உள்ளுக்கு கலக்கி கொடுத்துரு. நான் கருப்பசாமி அப்போ இருந்து படிப்படியாக மாற்றி கொடுத்துட்றேன், சரியா?
அம்மா அமாவாசை போதும் குடும்பத்தோடு வந்துடும்.
அமாவாசைக்கு வரணும், வந்துடும். இதை வந்து இருப்பிடத்தில் யாரும் கைப்படாமல் கொண்டு வச்சுக்க. இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். உனக்குள்ள பிரச்சனையை கருப்பசாமி இன்னையிலேருந்து என் கவனத்துக்குள்ளே கொண்டு வந்து அஞ்சு மாதத்துக்குள்ளே இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம்.
சரி.
அமைச்சு கொடுத்துட்றேன் போ. நான் அமைச்சு உன் பேர் சொல்கிற அளவுக்கு நீ பார்த்து சொன்னால் சரிப்பா அப்படின்னு இப்போ நீ உன்னோட பர்மிஷனோட தான் அவளை கட்டணும்னு முடிவோடு இருக்க, அதானே?
ஆமாம்.
அதனால் உன்னோட பர்மிஷன் சரி அப்படின்னு அவ ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு அவள் அவள் ரூட்டில் போட்டு அவள் சமுதாயத்தில் பார்த்து அவள் பண்ணிக்கிட்டு உன்னோட சமுதாயத்தில் அதே போல் கருப்பசாமி நீ நினச்ச பிள்ளையவே அமைச்சும் கொடுத்து நாலு பேர்த்து போல் நல்ல பிள்ளையாக மடிக்க வச்சு உனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பை உருவாக்கி அவன் படித்த படிப்புக்கு படித்ததுக்கு தகுந்த மாதிரி உனக்கு தொலாவி நானே பிடிச்சி கொடுப்பேன்.
சரி சார். சரி சார். சரி. சந்தோஷம்.
கவலையே பட வேண்டாம் போ. இன்னையிலேருந்து நான் முடிவுக்கு வந்துடுறேன்.
அஞ்சு மாதத்துக்கு
அதை அமைச்சு கொடுத்துட்றேன். வர்ற அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன்.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா.